பக்தராகிய நம் வாழ்வில் பாபா செய்கின்ற அற்புதங்களை சாயி லீலைகள் என்கிறோம். இந்த அற்புதங்களை பற்றி நினைத்ததுமே நினைத்தது கிடைத்துவிடும் என்பதுதான் இந்த ஸ்லோகம் கூறுகின்ற தகவல். ஏனெனில் சாயி லீலைகளை கற்பக விருட்சத்திற்கு உதாரணமாக கூறுகிறார் தபோல்கர். கற்பக விருட்சம் என்பது பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்தபோது வெளிப்பட்ட தெய்வீக தன்மையுள்ள மரம். இந்த மரத்தின் அடியில் நின்று நாம் எதை நினைத்தாலும் அது உடனே நினைத்ததை தந்துவிடும். ஆனால் இந்த மரத்தின் அடியில் சென்று எவ்வளவு சுலபமாக யாரும் நின்றுவிட முடியாது. ஒன்று, மரத்தை அடையாளம் காண முடியாது. அடுத்து, இது தேவர்கள், கின்னரர், கிம்புருடர் போன்றவர்களால் பாதுகாக்கப்படுகிறது. எனவே இவர்களை தாண்டி நாம் சுலபமாக அடைந்துவிட முடியாது. மரத்தை அடைய புண்ணியம் செய்திருக்க வேண்டும், தெய்வ அனுக்கிரகம் இருக்க வேண்டும். சாயி லீலைகளையும் யாரும் சுலபத்தில் அடைந்துவிட முடியாது. ஏனெனில் யாருமே அதை சுலபத்தில் அடைய முடியாதபடிக்கு கிரகங்கள் தடையாக இருக்கும். பூர்வ வினை என்பதும் தடையாக நிற்கும். இவற்றையெல்லாம் தாண்டி சென்று சாயி லீலைகள் பெருமளவு உங்களை தகுதியுள்ளவராக்கி கொள்ளவும் வேண்டும். சாயி லீலைகளை ஒருவர் அனுபவித்திட வேண்டும் என்றால் அவருக்கு என தகுதிகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதாவது பகவானை பற்றிய கதைகளை கேட்பதில் ஆர்வமுள்ளவராகவும் பக்தனாகவும் விசுவாசம் ஸ்ரத்தை உள்ளவனாகவும் ஞானிகளின் தொண்டனாகவும் புத்திசாலியாகவும் இருக்க வேண்டும். இது பற்றி தான் சச்சரிதம் 30வது அத்தியாயம் 23வது ஸ்லோகம் கூறுகிறது. இந்த நன்மைகள் இருந்தால் அற்புதங்களை அனுபவிக்க முடியுமா என்றால் அதை பற்றி சச்சரிதம் கூறும்போது கற்பக விருட்சமானது பூவாகவும் காயாகவும் கனியாகவும் அருளும் என்கிறது. அற்புதங்களை அனுபவிக்கும் லாபகத்தை அறிந்தவனுக்கு பூவையும் காயையும் பழத்தையும் கூட அனுபவிக்கும் யுக்தி தெரியும். இதற்கு வாழையை உதாரணம் கூறலாம். வாழைப்பூ, வாழைக்காய், வாழைப்பழம் என அனைத்து நிலைகளிலும் இதை பயன்படுத்தலாம். அதுபோலவே பாபாவின் அற்புதத்தை எந்த நிலையிலும் அனுபவிக்கலாம் என்பது ஒன்று. அடுத்து பூ என்பது குறிப்பிட்ட காலம் மட்டும் நிலைக்கக்கூடியது, பிறகு உதிர்ந்துவிடும். நாம் அதற்குள் அதை பயன்படுத்தினால் பயன்படும் என தெரிந்து பயன்படுத்த வேண்டும். அடுத்து காயை எல்லா நேரத்திலும் பயன்படுத்திவிட முடியாது, தேவைப்பட்டால் மட்டும் பயன்படுத்தலாம். கனியைப் போல காத்திருந்து முழு பலனையும் பெறலாம். இதற்கு பொறுமை வேண்டும். கனியை பிறர் பறிக்காதவாறும் கிளி போன்ற பறவைகள் கொத்தாதவாறும் அழுகி கீழே விழாதவாறும் பாதுகாத்து பெற வேண்டும். பாபாவின் அருளும் நம்பிக்கை, பொறுமை, விசுவாசம் கொண்டு காத்திருந்து பெற வேண்டிய பொக்கிஷம். இதற்குத்தான் அவன் பாக்கியம் செய்திருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது. நீங்கள் பாபாவின் அருளை பெற வேண்டும் என்றால் அந்த நேரத்திற்கு மட்டும் பெறுவது பூவை போன்றது, தேவைக்கு பெறுவது காய் போன்றது, வாழ்க்கைக்கு பெறுவது கனியை போன்றது. எது உங்களுக்கு தேவை என்பதை நீங்கள்தான் முடிவு செய்ய வேண்டும்.
பக்தன் புத்திசாலியாக இருக்க வேண்டும் என சச்சரிதம் கூற காரணம் என கேட்கலாம். எல்லோரும் பக்தி செய்கிறோம். இன்றைக்கு எது தேவையோ அதை பெறவும் அல்லது நமக்கு தேவை எதுவோ அதை பெறவுமே பக்தியை பயன்படுத்துகிறோம். இதனால் பக்தி தருகின்ற பலன் முழுமையாக நமக்கும் வராது, நம் மூலம் பிறருக்கும் போய் சேராது. பக்தியின் பலனாக கிடைக்கின்ற அற்புதத்தை நாம் அனுபவிப்பதோடு மட்டும் விட்டுவிடாமல் அதை பிறருக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டும். அந்த பலனை பிறருக்கும் பகிர்ந்து தர வேண்டும். முடிந்தால் எழுதி வைக்க வேண்டும். எழுதி வைத்ததை பிறர் வாசிக்க கொடுக்க வேண்டும். அவ்வாறு செய்யாமல் தானே அனுபவித்துவிட்டு செத்து போவதால் யாருக்கு என்ன நன்மை? பரஞ்சோதி முனிவர் ஈசனின் திருவிளையாடல் புராணம் எழுதினார். சேக்கிழார் திருத்தொண்டர் புராணம் எழுதினார். அவர்கள் எழுதியது காலம் கடந்தும் இன்று வரை நிற்கிறது. சச்சரிதம் எழுதப்பட்டு இன்று வரை நாம் பயன்படுத்த உதவுகிறது. இவ்வாறு நாம் அறிந்த விஷயங்களை, அனுபவித்த அனுபவங்களை பிறர் அறியச் செய்ய வேண்டும். இதற்கு அந்த பக்தன் விசாலமான பக்தி உள்ளவனாக இருப்பதும் அவசியம். அந்த காலத்தில் இறைவன் அருளிய வேத மந்திரங்கள் ஒரு முனிவருக்கு அருளப்பட்டால் அதை அவர் தனது சீடர்களுக்கு உபதேசிப்பார். செவி வழி கேட்டு மனப்பாடம் செய்து கொள்ளும் இந்த சீடர்கள் வழி வழியாக அதை கொண்டு வருவார்கள். ஒரு கட்டத்தில் மந்திரத்தில் சில பகுதிகள் மறந்து போனால் மந்திரஹீனம் உண்டாகும். காலப்போக்கில் அந்த முழு மந்திரமும் அழிந்து போய்விடும். ஆனாலும் முனிவர்கள் இதற்கு வழிக்கான முயற்சி மேற்கொள்ளவில்லை. ஒரே ஒருவர்தான் இதற்கு வழிகண்டார். வேதங்களை திரட்டினார், மந்திரங்களை திரட்டினார், புராணங்களை திரட்டினார், எல்லாவற்றையும் ஏட்டில் தொகுத்து வைத்தார். சிலவற்றை தான் மறந்து விடலாம், அழிந்து விடலாம், அதில் குறையும் வரலாம் என்றெண்ணி விநாயகரை கொண்டே எழுத வைத்தார். இன்று அவரை நாம் குருவாக கொண்டாடி வருகிறோம். அவர்தான் வியாச பகவான். அடுத்து கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த பகீரதனை பற்றி சொல்லலாம். பக்தி, அர்ப்பணிப்பு, புத்திசாலித்தனம், வைராகியம் ஆகியவற்றால் சாதித்து காட்டியதோடு இன்று வரை பேசப்படுகின்ற மன்னன். அவனது முன்னோரில் சகரன் என்ற மன்னன் அஸ்வமேத யாகம் செய்தான். அவனுக்கு 60,000 பிள்ளைகள் இருந்தார்கள். அவனுடைய யாகத்தால் தனது பதவிக்கு ஆபத்து வரும் என்று பயந்த இந்திரன் யாக குதிரையை பாதாள லோகத்தில் தவம் செய்து கொண்டிருந்த கபிலர் என்ற முனிவர் ஆசிரமத்தில் ஒளித்து வைத்தான். யாக குதிரையை காணாமல் 60,000 பிள்ளைகளையும் சகரன் அனுப்பி தேடினார். அவர்கள் பாதாளத்தில் கபில முனிவரிடத்தில் குதிரையை பார்த்து அவர்தான் குதிரையை கவர்ந்து வந்தவர் என அவரிடம் போருக்கு போனார்கள். அவரோ அனைவரையும் எரித்து சாம்பலாக்கி விட்டார். விஷயம் தெரியாத சகரன் பிள்ளைகள் என்னவானார்கள் என தெரியாமல் தவித்து தன் வேறு ஒரு பிள்ளையான அசமஞ்சனை அனுப்பி தேடச் சொன்னார். அவனாலும் கூட தேட கண்டறிய முடியாமல் போனது. அவனது மகன் அம்சுமான் என்பவன் தனது தந்தையின் பணியை தொடர்ந்து மூதாதையரை தேடினான். அவர்கள் சென்ற பாதையை பற்றி தெரிய வந்தது. அதை தொடர்ந்து பாதாளத்திற்கு சென்று கபிலரை வணங்கினார். இதோ உன் பாட்டனார் குதிரை, குவியலாக கிடக்கும் சாம்பல்கள்தான் உன் மூதாதையரின் சாம்பல் என்றார்.
இவர்களை எவ்வாறு உயிருடன் எழுப்புவது என கேட்டபோது, கங்கை நீர் இவர்கள் மீது பட்டால் இவர்கள் உயிர் பெறுவார்கள் என்று முனிவர் கூறினார். அக்காலத்தில் கங்கை பூமியில் இல்லை. அதை கொண்டு வருவதும் முடியாத செயல் என்பதால் அம்சுமான் குதிரையுடன் திரும்பினார். அவரது மகன் பகீரதன் வைராக்கியத்துடன் இந்த கங்கையை எப்படியும் பூமிக்கு அழைத்து வருவேன் என சபதம் செய்து கங்கையை நோக்கி தவம் செய்தான். கங்கை அவன் முன் தோன்றி, உன்னுடன் வருகிறேன், நாம் வரும் வேகத்தை தாங்க முடியாத சக்தியுள்ளவர் என்னை தாங்கி நிறுத்த வேண்டும், இல்லாவிட்டால் நான் பூமியை துளைத்து பாதாளம் போய்விடுவேன் என்றாள். இவளை தாங்கும் சக்தியுள்ளவர் யார் என பகீரதன் யோசித்து பார்த்தான். சிவபெருமான் மட்டுமே தாங்க முடியும் என புத்தியால் நிர்ணயம் செய்து உடனே சிவனை நோக்கி தவம் இருந்தான். சிவபெருமான் பகீரதனின் வேண்டுதலுக்கு செவிசாய்த்தார். தனது முடியில் கங்கையை தாங்கிக் கொள்ள கங்கை பூமிக்கு வந்தாள். பகீரதன் சொன்னபடி நடந்தாள். அவன் தனது முன்னோர் சாம்பல் உள்ள இடத்தில் பாயச் செய்து அவர்களை உயிருடன் எழுப்பினான். தனது வைராக்கியம், பக்தி, புத்திசாலித்தனம் ஆகியவற்றால் கங்கையை கொண்டு வந்தான். அதை தன் பயன்பாட்டுக்கு மட்டுமே வைத்து கொள்ளாமல் உலகிற்கு தந்தான். இவனது வம்சத்தில்தான் ஸ்ரீ ராமபிரான் அவதரித்தார். இவ்வாறு நிறைய உதாரணங்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். நான் எவ்வளவோ பிரயத்தனம் செய்து சாய்பாபாவை வணங்கி வருகிறேன். அவரது லீலைகளை அனுபவிக்க என்னால் முடியவில்லை. கஷ்டத்திற்கு மேலாக கஷ்டம் தொடர்கிறது. இது ஏன் என கேட்டால், பாபாவிடம் சென்ற பிறகும் கஷ்டங்களானது தொலையவில்லை என்றால் இது முற்பிறவி முதல் தொடரும் பாவவினை. இதை முழுவதுமாக துடைத்தெறிய வேண்டும். கற்பக விருட்சத்திடம் கேட்பது இட்டிக்காயாக மாறக்கூடாது என்பதற்காகவே சரணாகதி தத்துவத்தை பக்தர்களுக்கு அளித்திருக்கிறார் நம் பாபா. எனவே பாபாவிடம் சரணடைந்து விடுங்கள். அனைத்தையும் அவரிடம் ஒப்படைத்து விடுங்கள். உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.